ஸ்தோத்திரம். போன வாரத்தில் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. அவருக்கு கர்த்தர் நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். கர்த்தர் எல்லாரும் ப்ரேயர் பண்ணி கர்த்தர் நமக்கு ஏதாவது நல்ல விடுதலை கொடுத்தாரு கர்த்தர். அதே மாதிரி அவருக்கு ஜபம் இருந்துட்டு நான் எனக்கு அதே மாதிரி முடியாமல் போயிடுச்சு. எனக்கு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கே எனக்கு ஒரே நெஞ்சு வலி எடுத்துருச்சு. என்னடா இது நமக்கு ஒரே பலவீனமாக இருக்குதுன்ட்டு ரொம்ப அவசரம். அப்புறம் அன்னைக்கு வெள்ளி சனிக்கிழமை ஒரு நாள் அப்படியே கடந்து போயிட்டேன். நான் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு அதே மாதிரி வலி, நெஞ்சு வலி வந்துருச்சு. என்னடா இது வலிக்குதே வலிக்குதேன்னு என்னால் முடியவே இல்லை நெஞ்சு வலி. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், எங்கள் வீட்டில் இங்கே அப்பா வந்து பார்த்துட்டு நைட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாப்பா, என்னால் ரொம்ப முடியல, கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த இடத்துல கர்த்தர் எனக்கு அதிசயம் செய்தார். ஒரு இசிஜி எடுத்து பார்த்தா கர்த்தர் அதில் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு மனசு தான் உங்களுக்கு இதுவாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நேற்று கூட முந்தா நேற்று கூட எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாரும் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போலியா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போலியான்னு என்னை கேட்டுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி சரி இவங்க எல்லாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் முந்தா நேற்று வெள்ளிக்கிழமை நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். இன்னும் இந்த வீக் எப்படியே இருக்குது, உனக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இது பண்ணியிருந்து சரி போனேன். போனாங்க டெஸ்ட் எடுத்து அந்த டாக்டரே ஒரு மாதிரி யோசிக்கிறாரு, ஒன்றுமே இல்லையம்மா உனக்கு, ஏம்மா இப்படின்னு அவரே முழிக்கிறார் டாக்டரு. எனக்கு தெரியும் ஆண்டவர் என்னை உண்மையுள்ள நடத்துறவர், அவர் எனக்கு ஒரு நாளும் கைவிட மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் அவரை வச்சுட்டு தானே நான் முன்னாடி போனேன். அந்த டெஸ்ட்லேயே ஒன்று ஆனால் இருந்தாலும் சொன்னார், உனக்கு நரம்பு பிரச்சனை எதனா இருக்கும், இருந்தாலும் ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காரு, அந்த ஸ்கேன் எடுக்கணும். ஆனால் அந்த எடுக்கிறதுலேயே கர்த்தர் எனக்கு அதிசயம் செய்வார், எனக்கு நம்பிக்கையோடு நான் விசுவாசிக்கிறேன். அதே ஆனால் எனக்கு ஆண்டவர் தான் உணர்த்திட்டாரு, சீக்கிரமா நீ ஞானஸ்நானம் எடுத்தா நீ கண்டிப்பாக இதுல இருந்து விடுதலை தருவேன் என்று சொன்னால நான் அந்த நம்பிக்கையில தான் இருக்கிறேன். நான் இந்த டெஸ்ட்ல நான் ஒரு பொறுப்பாகவே எடுக்கலை, கர்த்தர் எனக்கு கூட இருக்கிறார். ஆனால் என் கணவர் சீக்கிரமா ரட்சிக்கணும், அவர் நான் இது வரணும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஜெயந்தி சிஸ்டர் வராது, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதனாலே இன்னைக்கு நேற்றுலேருந்து என் பையன்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், டே கோபி நீ போடா, மாமி சர்ச்சுக்கு வரணும்டா, கொஞ்சம் போடா. அவங்ககிட்ட எவ்வளோ சமாதானம் பண்ணி அப்புறம் நேற்று நைட்டு கூட சொல்லி, அக்காக்கா கொஞ்சம் ஃபோனு மட்டும் கொடுத்து விடுக்கா, அவன் ஒன்றே உட்காந்து. அப்புறம் நான் அப்புறம் சரிம்மா நான் போகிறேம்மா அப்படின்னு சொன்னான். அவங்கள வந்து இருந்ததுக்காக கர்த்தர் கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஆண்டவர்.